ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து தூதுவளையில் வந்து நாங்கள் சம்பல் செய்ய போகிறோம். தூதுவளை வந்து நார்மலாகவே ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள்ட உணவில் வந்து ஒரு ஒவ்வொரு இலவகை எடுக்கிறது வந்து நல்லது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலவகையில் நல்ல சத்துகள் எல்லாம் இருக்குது, விட்டமின் சத்து இருக்குது, இரும்பு சத்து நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள்ட உணவுகளில் வந்து இலவகைகளை வந்து நாங்கள் எடுக்கிறது உண்மைக்குமே நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல மருத்துவ குணம் இருக்கிறது உண்டு. நாங்கள் இன்றைக்கி தூதுவளையெல்லாம் சம்பல் செய்திருக்கிறோம். இது வந்து ஒரு எங்களுக்கு தூதுவளை வந்து எல்லா இடங்கள்லையும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பொருள், எல்லா காணிகள்லையும் கூடுதலாக தண்டபாடிலேயே முளைச்சி வரக்கூடிய ஒரு மரம் தான் தூதுவளை. என்ன அந்த இலைகளில் வந்து கொஞ்சம் முள்ளுகள் இருக்கும், அதால தான் நாங்கள் வந்து அதை கொஞ்சம் ஆயிறது கொஞ்சம் கஷ்டம் மூலிய, மற்றும்படி எங்களுக்கு அது நல்ல ஒரு சிறந்த ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான் இந்த தூதுவளை. இப்போ நாங்கள் தூதுவளை சம்பல்லாம் அரைக்க போகிறோம். வாங்கோ, இதை நாங்கள் எப்படி அரைக்க போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்துருக்கு நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளும் எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைவருக்குமே மிக்க மிக்க நன்றி. இன்னும் இன்னும் எங்களோட சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளை வந்து நாங்கள் வெட்டி வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். தூதுவளைன்றது எல்லாருக்குமே தெரியும் தானே. இந்த இலை பின்னுக்கு முள் இல்லாமல் இருக்கும். இந்த இலையில நாங்கள் எடுத்து கழுவி வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்து உரித்து வெட்டி கழுவி எல்லாம் வச்சிருக்கிறோம். இங்கால கருவேப்பமிலை, பச்சை மிளகாயில் ஒரு ரெண்டு, இஞ்சி, உள்ளி, இது பார்த்தீங்கன்னா மாங்காய், மாங்காய் வந்து புளிப்புக்காக வெட்டி வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ, இப்போ உப்பும் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி சம்பல்லாம் வந்து செய்ய போகிறோம். தூதுவளை சம்பல் இருமல் சளி எல்லாத்துக்கும் வந்து நல்லம். அதால் வந்து நாங்கள் இன்றைக்கு தூதுவளையில் வந்து சம்பல்லாம் செய்ய போகிறோம். ஒரு சின்ன வீடியோ தான், நீங்களும் வந்து அதை பார்த்து பயன்பெற சொல்லித்தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இப்போ சரி, நீ ஒன்றொண்டா போட்டு அரைப்போம். முதல்ல நாங்கள் மிக்சி ஜாரில் தூதுவளையை வந்து கீழே போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கருவேப்பமிலையெல்லாம் நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருந்தாங்க, அதில் தண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதையும் வந்து போடுறோம்.
கருவேப்பமிலையும் வந்து நல்லது உடலுக்கு. தலைமுடியெல்லாம் வடிவ வளரும், உதிராமல் இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லது. சின்ன வெங்காயம் வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. இப்படியான சம்பல்கள் பொரியல்கள் செய்யும் போது சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுறது வந்து நல்லது. நாங்கள் இன்றைக்கு சின்ன வெங்காயம் தான் எடுத்து வெட்டி இருக்கிறோம். வழமையாக நாங்கள் பம்பா வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் வெட்டுருந்தாங்க. இந்த இன்றைக்கு சம்பலுக்காக சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள அடுத்ததாக மாங்காயை போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக உள்ளி போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி போட்டுக்கொள்கிறோம். இஞ்சி எல்லாம் வந்து ஒரு சுவைக்காக போட்டுக்கொள்கிறோம், உடலுக்கும் ஆரோக்கியம். பச்சை மிளகாய், சின்ன பிள்ளைகள் இருக்கிற ஆட்கள் வந்து பச்சை மிளகாயை தவிர்த்து கொள்ளுங்கோ. மற்றபடி நார்மலான ஆட்கள் பச்சை மிளகாயை போட்டு அரைச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுட்டோம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து விட்டுக்கொள்கிறோம். அரைக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் மிக்சியை யாரில் மிக்சியில் வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த போட்ட இந்த ஐட்டம் எல்லாத்தையும் போட்டு வடிவாக பசியாக அரைச்சிட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பூவை வந்து போட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் தேங்காய் பூவையும் சேர்த்து ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடிவாக எல்லாம் எல்லா ஐட்டங்களையுமே போட்டு அரைச்சி எடுத்து கொண்டாச்சு. தூதுவளை சம்பல் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் இதை இன்னும் ஒரு பாத்திரம் ஒன்றுக்கு வந்து இதை நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் பாத்திரத்துக்கு வந்து நாங்கள் இப்போ அரைச்சி எல்லாத்தையும் இறக்கி கொண்டுட்டோம். பார்த்தீங்களோ, நல்லா சூப்பராக தயாராகிட்டுது தூதுவளை சம்பல். தூதுவளை கிடைக்கிறார்கள் எல்லாரும் இதை ஒரு தரமே விடாமல் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நல்ல டேஸ்டாயும் இருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியமானது. கிழமையில் ஒரு நாளைக்குண்டா என்ன, மாசத்துல ரெண்டு நாளைக்குண்டா என்ன, இப்படியான கீரை வகைகளை எடுத்து யூஸ் பண்ணி சாப்பிட்றது வந்து உடலுக்கு நல்லது. இதுதான் இன்றைக்கு எங்கள்கிட்ட காணொலியில் பார்க்க பார்த்துருக்கிறீங்க. எங்கன்னா வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.